வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 19 வாசிக்கும் பொழுது, வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் நம்மோடு இடைபடுவாராக. கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். யாருக்கு விரோதமாக? உன் சத்துருக்கு விரோதமாக, உன்னுடைய பிரச்சனைகளுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த எதிரிகளுக்கு முன்பாக கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுவார். வசனம் தெளிவாக சொல்கிறது, வெள்ளம் போல் சத்துரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். கிறிஸ்துவின் கொடி பறக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனைகளாக இருக்கிறதோ, எதெல்லாம் போராட்டமாக இருக்கிறதோ, எதெல்லாம் வெள்ளம் போல் சூழ்ந்திருக்கிறதோ, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. என் முன்னேற்றம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, என் பிரச்சனைகள் அது நீண்டு கொண்டிருக்கிறது என்று ஒருவேளை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். கிறிஸ்துவின் ஜெயக்கொடியை வரும் பொழுது வெள்ளம் போல் சூழ்ந்து வரக்கூடிய சாத்தான் ஒரு கொடியை பார்க்கும்போது பயப்படுகிறார். அது கர்த்தருடைய கொடியாக இருக்கிறது, அது சிலுவையின் கொடியாக இருக்கிறது. இந்த நாளில் உன் வாழ்க்கையில தேவனுடைய கொடி பறக்குது பிரதர். ஸ்தோத்திரம். கொடி பறக்கிறது. அந்த கொடி என்னன்னா உன் முன்னேற்றத்தின் கொடி, உன் ஆசீர்வாதத்தின் கொடி, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையின் உச்சகட்டத்தின் வெற்றியின் கொடி. இந்த வெற்றியின் கொடி பறக்கும் பொழுது ஸ்தோத்திரம், பிசாசுகள் சிதறி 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 சிதறடிக்கப்பட்டு போகும். சங்கீத புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது, உன் கண்களால் மாத்திரம் அதை காண்பாய். இந்த நாளில் உன் வலது பக்கத்தில் அநேகர் விழுந்து போயிருக்கலாம், உன் இடது பக்கத்தில் அநேகர் விழுந்து போயிருக்கலாம். அதே போல் பாதிப்பு எனக்கு வந்து விடுமோ என்று நீ பயந்தால், ஸ்தோத்திரம், கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சகோதரனே, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் தொழில் முடங்கி விடுமோ, என் முன்னேற்றம் தடைபட்டு விட்டு விடுமோ, அல்லது இந்த வியாதியிலே மரித்து போய் விடணுமோ என்று சிந்திக்கக்கூடிய அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு தான் இந்த கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. என்னவென்றால், கர்த்தருடைய ஆவியானவர் உன் சத்துருக்கு விரோதமாக கொடியேற்றுவார். எனவே சத்துருக்கள் மத்தியிலே பந்தியை ஆயத்தப்படுத்தி, சத்துருக்கள் மத்தியிலே ஒரு உயர்வை ஆயத்தப்படுத்தி, என் தலையை எண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணுகிறேன். அது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணக்கூடிய உன் தலை. எனவே உன் தலையை எதிரிகள் நசுக்குவதில்லை. ஏனென்றால் ஏற்கனவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பிசாசின் தலையை சிலுவையிலே நசுக்கி விட்டார். ஆமென். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உனக்காக ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிட்டார். இப்பொழுது உன் வாழ்க்கையில வெள்ளம் போல் சத்துருக்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் போராட்டங்கள் அழுத்தும் பொழுது, நிச்சயமாய் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். எத்தனையோ மனிதர்கள் உனக்கு விரோதமாக கொடியேற்றலாம், எத்தனையோ மனிதர்கள் உனக்கு விரோதமாய் கோபம் கொள்ளலாம். மனுஷனுடைய கோபம் சில நேரம் நம்மளை அழிக்கிறதுக்கு அது தீவிரமாக வந்து கொண்டிருக்கிறது, வருகிறது, வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த மனுஷனுடைய கோபத்துக்கு விரோதமாக கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுவார். இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாக அநேக படைகள் வரும் பொழுது, ஸ்தோத்திரம், கர்த்தர் கொடியேற்றும் பொழுது அந்த இஸ்ரவேல் படைகளுக்கு முன்பாக அநேகர் நிற்க முடியலை, இன்னைக்கு வரைக்கும் நிற்க முடியல. இது எப்படி இருக்கு? இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலே அன்பு சகோதரனே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, அந்த வெள்ளம் போல் வரும்பொழுது அந்த வெள்ளம் மூழ்கடித்து விடுமோ, வெள்ளம் என்னை நசுக்கி விடுமோ என்று நீ யோசித்தால் கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். சங்கீத புத்தகம் 142ஆம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது, சாரி, சங்கீதம் 124ஆம் சங்கீதம், 124ஆம் சங்கீதத்தை நாம் தியானிக்கும் பொழுது, மனுஷன் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் விட்டார், கர்த்ததாமே நமது பக்கத்தில் விட்டார் என்று இரண்டு முறை சொல்லப்படுவதை பார்க்கிறோம். மனுஷனுடைய கோபம், இதோட தலைப்பே மனுஷனுடைய கோபம். மனுஷன் நமக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது கர்த்தர் நமது பக்கத்தில் விட்டார், கர்த்ததாமே நமது பக்கத்தில் விட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். இன்னைக்கு சத்துரு உயிரோடு விழுங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறான். முதல்ல மாதிரி மலை பாம்பை போல உயிரோடு விழுங்குவதற்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய ஸ்தோத்திரம் உயிர் அவருடைய கையில் இருக்கிறது, என் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கு என்று பக்தன் தாவீது இப்படியாக சொல்லுகிறாரே. உன் தலைமயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கு என்று ஆண்டவர் இயேசு சொன்னாரே. எனவே மரண ஆவியிலிருந்து இந்த நாளில் அநேகரை கர்த்தர் விடுவிக்கிறார். வியாதி என்கிற பிடியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். இல்லாமை என்கிற காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். ஸ்தோத்திரம். சோர்ந்து போக வேண்டாம், உற்சாகமாக இருக்கும்படி தேவ ஆவியான உங்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். இப்போ சொல்லும் பொழுது மனுஷனுடைய கோபம், மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை அதை என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ தேவனுடைய நீதி வச்சிருக்கிறார். எனவே பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. பழி வாங்க நீங்கள் புறப்பட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. எனவே உங்கள் நியாயத்தின்படி கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். இப்பொழுது உயிரோடு விழுங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஆனால் ஸ்தோத்திரம், உங்களுடைய உயிரை இதுவரை காப்பாற்றி வைத்திருக்கிறார். ஏனென்றால் உங்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய தேவனுடைய திட்டம் பெரிதாக இருக்கிறது. உங்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய தேவனுடைய தரிசனம் பெருசாக இருக்கிறது. எனவே தரிசனத்துக்கு நான் ஒத்து போக மாட்டேன், தரிசனத்தை விட்டு நான் விலகி போகிறேன் அப்படி நீங்களா சொல்றது வரைக்கும் அந்த தரிசனம் உங்களை ஏக்கி கொண்டே இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆவியான உங்களை நடத்தி கொண்டே இருப்பார். எனவே மனுஷனுடைய கோபம் வெள்ளம் போல் வரும் பொழுது அந்த இடத்துலையும் கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுவார். இந்த நாளில் ஸ்தோத்திரம், நண்பர்கள்ங்கிற வட்டாரத்து நண்பர்கள் என்று சொல்லி அநேகர் உங்களை ஏமாத்திருக்கலாம். தொழிலில் நீங்கள் தோற்று போயிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். இந்த அந்த அந்த ஆழ் மன அழுத்தத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் உங்களை விடுவிக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுவார். எனவே ஸ்தோத்திரம், இவர் கொடியேற்றும் பொழுது சத்துருக்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள். இவர் கொடியேற்றும் பொழுது அந்த இடத்துல வெற்றி உண்டாகிறது. இவர் கொடியேற்றும் பொழுது அந்த இடத்துல ராஜாவின் கெம்பீரம் உண்டாகிறது. எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சத்துருக்கள் என்னை சூழ்ந்து விட்டார்கள். ஸ்தோத்திரம், எருசலேம் மதில்களை அப்போது அடிக்கடி சத்துருக்கள் சூழ்ந்திருப்பது போல எருசலேமுடைய அந்த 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 கோட்டை சுவரை சுற்றிலும் அடிக்கடி அசிரிய படைகள் சூழ்ந்திருக்கிறது போல இந்த நாள் உங்கள் வாழ்க்கைக்கு விரோதமாய் அநேகர் சூழ்ந்திருக்கலாம். ஆனாலும் எருசலேமாகிய நீ விழுந்து போவதில்லை. எருசலேம் விழுந்து போவதில்லை. ஏனென்றால் எருசலேம் ராஜாவின் நகரம், எருசலேம் தேவனுடைய நகரமாக இருக்கிறது. எருசலேமை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இந்த நாளில் ஆவிக்குரிய எருசலேமாய் இருக்கிற நீ ஒரு நாள் விழுந்து போவதில்லை. மனுஷனுடைய கோபம் உன்னை மேற்கொள்வதில்லை.
இப்போ வசனம் தெளிவாக சொல்கிறது, கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால், எஸ் ஆமென், கர்த்தர் நமது பக்கத்தில் இல்லாவிட்டால் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அல்லது மரணம், தற்கொலை நம்மளே செஞ்சிருப்போம், தற்கொலை பண்ணி கொண்டிருப்போம், அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் நாம் அழிந்து போயிருப்போம். ஆனால் கர்த்தர் நமது பக்கத்தில் இருக்கிறார். ஆமென். இப்போ பிசாசு பக்கத்தில் இல்லை, கர்த்தர் நமது பக்கத்தில் இருக்கிறார். அதுதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் பொழுது கர்த்தருடைய வலது பக்கத்தில் இருக்கிறார். வலது பக்கத்தில் பிரச்சனை அல்ல, போராட்டம் அல்ல, அவமானம் அல்ல, பிசாசு அல்ல, வலது பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார். எனவே அவர் வலது பக்கத்தில் இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த நாளில் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை பிரதர். இப்போ அசைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை போல காணப்பட்டாலும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் கர்த்தருடைய உன்னதமான மறைவில் நீங்கள் இருக்கிறீங்க, அவர் சமூகத்தில் இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம், அவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறீங்க, அவருடைய மறைவில் இருக்கிறீங்க. அந்த மறைவு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. எனவே உங்கள் பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார். பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும் பொழுது உங்களை அவர் என்ன செய்தார்னா கூடாரத்தில் ஒளித்து வைக்கிறார். தீமைகள் வரும் பொழுது தமது கூடாரத்துக்குள்ளாக, தமது செட்டைகளின் அந்த நிழலுக்குள்ளாக கோழி தன் குஞ்சுகளை ஒளித்து வைப்பது போல சத்துருக்கள் வரும்போது கர்த்தர் என்ன செய்தார்னா ஒளித்து வைக்கிறார். வச்சுட்டு அப்படியே விடுறதுல சத்துருவை காலி பண்றார். சத்துருக்கு விரோதமாக கொடியேற்றுகிறார். ஆமாம், ஒவ்வொரு படைகள் போகும்போது நம்ம பார்த்துருப்போம். ஒவ்வொரு படைகள் யுத்தத்துக்கு போகும்பொழுது ராஜாக்கள் காலத்துலேருந்தே பார்த்துருப்போம். என்னென்னா ஸ்தோத்திரம், அந்த கொடி பறக்கும். பாண்டிய மன்னன்னா மீன் கொடி பறக்கும், ஸ்தோத்திரம், புலி கொடி பறக்கும், ஈட்டி கொடி பறக்கும், இப்படி கொடி பறக்கும், வில் கொடி பறக்கும். அந்த கொடி படையோடு போகும் பொழுது இது சோழப்படை, இது சேரப்படை என்று சொல்லப்படுகிறத பார்க்குறோம். அதே மாதிரி தான் ஸ்தோத்திரம், ஒவ்வொரு படைகள் கொடி பறக்குது. இப்போது அந்த சிலுவை கொடி பறக்கும் பொழுது, உன் வாழ்க்கையில சிலுவை கொடி பறக்கும் பொழுது, ஸ்தோத்திரம், அந்த கொடி ஏற்றும் பொழுது உனக்கு முன்பாக இந்த கொடி பறந்து கொண்டிருக்கிறது. நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் நானும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளில் இயேசுவை நம்புனா நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா என்று கேட்கக்கூடிய புதிய விசுவாசிகளுக்கு, புதிய நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. இயேசுவை நம்பும் பொழுது, அவரை நான் விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக அவர் உங்களை எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களை விடுவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களை அழுத்தி கொண்டிருக்கிற கடன் பிரச்சனை, உங்களை மேற்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் இந்த நாளில் கர்த்தருடைய ஆவியானவர் ஜெயம் கொடுக்கிறார். எனவே உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். இப்பொழுது கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் உயிரோட விழுங்க விட்டுறக்கூடாது. தொடர்ந்து கர்த்தரை பக்கத்தில் வைத்திருக்க வேண்டும். அவரை தொடர்ந்து மகிமைப்படுத்தி அவருக்காய் சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய பிரசன்னத்தில் இருந்து தொடர்ந்து அவரை பக்கத்தில் வைத்திருக்க வேண்டும். பக்கத்தில் வைத்திருக்கும் பொழுது எதிரிகள் இனி விழுங்குவதற்கு வாய்ப்பு இல்லை. அது 4ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக. சங்கீதம் 124 24 4 5 வாசிக்கும் பொழுது கொந்தளிக்கக்கூடிய அலைகள். ஆமே. எனவே கொந்தளிக்கக்கூடிய அலை உங்கள் வாழ்க்கையில் கொந்தளிக்குது அலை, கொந்தளிக்குது அலை. ஆனால் உங்கள் போட்டில் இயேசு இருக்கிறார் பிரதர். அலைகள் கொந்தளிக்கும் பொழுது அவர் நித்திரையாக இருப்பது போல் இருந்தார் போட்டில். இவர் ஐயரே சீசர்கள் எழுப்புறார்கள். படகுல பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அலை கொந்தளிக்கிறது, கடல் அலை கொந்தளிக்கிறது. சீசர்கள் இயேசுவை எழுப்புகிறார்கள். இவர் வந்து தலை அப்பயே பில்லோ வைத்து தலைவனை வச்சு தூங்கிட்டு இருக்கார். நாங்கள் மடிந்து போவதை குறித்து உமக்கு அக்கறை இல்லையா? அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னவரை பார்த்து உமக்கு அக்கறை இல்லையா என்று கேட்டார். இவர் அக்கறையோடு அந்த காரியத்தை ஹேண்டில் பண்ணி அவரை அக்கறைக்கு சேர்த்தார். பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை அக்கறைக்கு கொண்டு போய் சேர்ப்பார். இந்த இடத்துல அக்கறை பரலோகத்தை நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. இல்லை இல்லை, பூமிக்கு நீங்கள் உப்பாக இருக்கிறீர்கள், இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள். எனவே இங்கே ஒரு பெரிய செட்டில்மெண்ட் வச்சிருக்கிறாரு. இங்கே ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு அதை அநேகர் பகிர்ந்த பிறகுதான் பரலோகம் என்கிற ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளே போக முடியும். எதற்கெடுத்தாலும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றே நினைக்கக்கூடாது. பரலோகம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அதை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதில் மாற்றமே இல்லை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் பூமியில நீங்கள் செழித்திருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை ருசித்து அதை அநேகருக்கு ஷேர் பண்ண வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். நீங்கள் ருசித்து பார்க்கும் பொழுதுதான் கர்த்தர் நல்லவர் என்பது அந்த டேஸ்ட் பண்ணும் பொழுது அந்த டேஸ்ட் என்ன செய்ய முடியும், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க முடியும். காஃபியை டேஸ்ட் பண்ணி தான் அதை பார்க்குறோம், பார்த்துட்டு தான் அந்த விருந்தாளிகளுக்கு கெஸ்ட்டு கொடுக்குறோம். இப்போ கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். ருசித்து பார்க்கும் பொழுது தான் என்கிட்ட இருக்க கர்த்தர் நல்லவராக இருக்காருன்னு சொல்லி நம்ம அவருக்கு மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். இப்போ வெள்ளம் வரும் பொழுது ஆவியானவர் கொடியேற்றுகிறார். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் எந்த வெள்ளங்கள் வந்தாலும், ஸ்தோத்திரம், வெள்ளம் என்பது பிரச்சனைக்கு அடையாளமாக இருக்கிறது. வெள்ளம் என்பது போராட்டங்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. வெள்ளம் என்பது இந்த சுனாமி வாரி கொண்டு போனதே, அந்த வாரி கொண்டு போகிறதுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆனாலும் அந்த இடத்துல ராஜா உங்களுக்காக கொடியேற்றி வைத்திருக்கிறார். இயேசு ராஜா உங்களுக்காக கொடியேற்றி வைத்திருக்கிறார். எனவே இந்த நாளில் சோர்ந்து போய் இதை பார்த்து கொண்டு அன்பு நெஞ்சங்களுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றப்படும். யாருக்கு விரோதமாக என்றால் உன் சத்துரு அவர் சத்துருவாக பார்க்கிறார். உன்னை ஆசீர்வதிக்கிறவரை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவரை நான் சபிப்பேன். நீ சபிக்க வேண்டாம், நான் சபிக்கிறேன்னு சொல்லி ஆபிரகாமுக்கு ஒரு வார்த்தை சொல்றார். எனவே ஆபிரகாமை யாரெல்லாம் சபிச்சார்களோ அவர்கள் சபிக்கப்பட்டு போனார்கள். இந்த நாளில் நீயா யாருக்காவது பதில் செய்வேன், இப்படி கேட்டுட்டானே, இப்படி பேசிட்டானே, நானா பதில் செய்வேன் என்று துடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பதில் செய்ய ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். இப்போ கொந்தளிக்கும் ஜனம் எங்க மோதுதுன்னா ஆத்மாவில் மோதுது.
இன்னர் மேன், உள்ளான மனிதனுக்குள்ளாக ஒரு சோர்வை உண்டு பண்ணக்கூடிய வெள்ளம். அந்த வெள்ளம் வரும்பொழுது ஆவியானவர் அந்த வெள்ளத்தை பார்த்து கொள்வார். நீயும் நானும் ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருந்தால் போதும். நீயும் நானும் அந்த விசுவாசத்தில் உறுதியாக இருந்து முன்னேறி கொண்டிருந்தால் போதும். ஏனென்றால் ஏற்கனவே வாக்கு பண்ணியிருக்கிறார், நீ தண்ணீர்கள் கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருக்கிறேன், ஆறுகள் உன்மேல் புரளுவதில்லை, அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதுன்னா அக்கினி ஜுவாலையுடைய அந்த வாசனை கூட உன்னை தொட முடியாது. அந்த புகையை கிராஸ் பண்ணி போனால் நம்ம மேலே அந்த ஷர்ட்டில் புகை வாசனை வரும், அது கூட ஒன்று உன் மேலே வராதுன்னு சொல்லி ஆண்டவருடைய வாக்கு தத்தங்களை நம்ம பார்க்குறோம். இந்த நாளில் கொந்தளிக்கும் தண்ணீர், கொந்தளிக்கும் வெள்ளங்கள் அது உங்களை மேற்கொள்வதில்லை, மாறாக அதை நீங்கள் மேற்கொள்ள கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்வார். சங்கீதம் 124:6 வாசிக்கும் பொழுது நம்மை அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே ஸ்தோத்திரம் பண்ற என்னன்னா, எதிரியுடைய பல்லுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கவில்லை. ஆமென் சொல்லுவோமா? எதிரிகளுக்கு எங்களை இரையாக ஒப்பு கொடுக்கவில்லை. எகிப்திலிருந்து வெளியே வரும்போது சொல்லிக்கிட்டே இருக்கான், அப்பப்ப எங்களை இங்கே கழுகுக்கு இரையாக போடுறதுக்கு தான் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற. கானானை நோக்கி கர்த்தர் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் அப்பப்போ 40 வருஷம் ஆச்சுல, அவன் வாயை வச்சு தான் 40 வருஷம் ஆச்சு. இல்லைன்னா எகிப்திலிருந்து 11 நாள், காதேஸ் பர்னேயாவிலிருந்து 11 நாள் அவர்கள் கானானுக்கு போய் சேர வேண்டியவர்கள் 40 ஆண்டுகள் சுற்றி கொண்டே இருந்தார்கள். அதுக்கு காரணம் என்னவென்றால் அவருடைய அவிசுவாசம், மந்த இருதயம். ஆனால் அப்பப்போ ஒன்று சொல்றான் என்னன்னா, எகிப்திலே சவக்குழி இல்லாமலா இங்கே எங்களை கொண்டு வந்து, எகிப்திலே நாங்கள் மரணம் அடைந்தால் நல்லா இருக்கும், இப்படி ஏதோ ஒன்று காரியத்தை பேசிக்கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது இப்படியே பேசிட்டே இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் அவர்களை எதிராளிகளுக்கு இரையாக கொடுக்கவில்லை, மாறாக அவர்கள் எதிரிகளை இவர்களுக்கு இரையாக கொடுத்தார். இந்த நாளில் நான் சத்துருக்கு இரையாக போய் விடுவேனோ? இந்த சூழ்நிலையை பார்க்கும்பொழுது நிச்சயமாக, ஆமாம், டெத்து கன்ஃபார்ம், மரணம் கன்ஃபார்ம் தான். இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது நிச்சயமாக என்னை அழித்து போடும், இதில் மாற்றம் இல்லை, மாற்று கருத்து இல்லை என்று ஒருவேளை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை குறித்து வேற ஒரு காரியம் வச்சிருக்காரு பிரதர். அவர் சிந்தனை வேற. அதான் பவுல் சொல்லும் பொழுது கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கர்த்தருடைய சிந்தை இருக்கிறது. அந்த கர்த்தருடைய சிந்தை அறியும் பொழுதுதான், அதான் கர்த்தருடைய சித்தம். அந்த சிந்தையை அறியும் பொழுது என்னை குறித்து தேவன் வைத்திருக்கிற சிந்தை, அந்த சிந்தை, அந்த சிந்தனை, என்னை குறித்து கர்த்தர் என்ன வச்சிருக்காரு, அந்த சிந்தனையை அறிந்து கொண்டால் போதும், எல்லாம் ரிலாக்ஸ் ஆயிரும். ரிலாக்ஸாக இல்லாமல் என் ஆத்துமா, என்னுடைய சோல், அது ரிலாக்ஸாக இல்லாமல் அப்படியே அலக்களிக்கிறதுக்கு காரணம் என்னவென்றால், அது அவர் பார்த்து கொள்வாருங்கிற அந்த இதுக்குள்ளே வரலை, அந்த இதிலே அந்த உறுதிப்பாட்டுக்குள்ளே வரலை. கர்த்தர் பார்த்துக்கொள்வார், ஏற்ற வழியில் அற்புதம் செய்வார், ஏற்ற வழியில் கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதுவரைக்கும் பண்ணியிருக்காருல, இன்னும் ஒவ்வொன்றா சரியாக பண்ணிகிட்டே இருப்பாருங்கிற அந்த நிச்சயம் வரலை. வராதனால என் ஆத்துமாக்குள்ளே ரெஸ்ட்டு இல்லை, என் சோலுக்குள்ளே ரெஸ்ட்டு இல்லை, என் ஸ்பிரிட்டுக்குள்ளே ரெஸ்ட்டு இல்லை. இப்போ அப்பப்போ என் ஸ்பிரிட் அப்படியே அலக்கழிச்சிக்கிட்டே இருக்கு. இப்போ ஸ்பிரிட் ரெஸ்ட்டோட வரணும்னு அப்படின்னா கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தருடைய ஆவியானவர் பார்த்து கொள்வார். எனவே என் சத்துரு அவர் சத்துரு, என்னுடைய பிரச்சனை அவருடைய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே இப்போது சத்துருக்கள் கலைக்க வேண்டும் என்றால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் கொடியேற்றுவார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் போதும், மகிமையை பார்க்க முடியும். ஆமென். எனவே எதிராளியுடைய வாய்களுக்கு பல்லுக்கு உங்களை இரையா போட மாட்டார். ஆமென். சிங்கங்களின் வாய்களை கட்டினார். ஆமென். ராஜா தானியேல் என்கிற மனுஷனை சிங்க கெபியில போட்டதை பார்க்குறோம். ஆனால் சிங்க கெபியில போடும் பொழுது ஒரு நாளும் தானியேல் சிங்கத்துக்கு இரையாகவில்லை. சிங்க கெபியில் இருக்கும் பொழுது சிங்கத்தின் வாயை கட்டினார். அது வாய் கட்டப்பட்டது, பற்கள் கட்டப்பட்டது. இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாய் இருக்கக்கூடிய அந்த பால சிங்கங்கள் வாயை கட்டப்படுகிறது. பிரச்சனை என்கிற சிங்கங்கள் வாய்களை கர்த்தர் கட்டி வைத்திருக்கிறார். சிங்கம் உங்களை கடித்து கொதறுவதில்லை, சிங்கம் மேற்கொள்வதில்லை. இங்கே சிங்கம்னா அசுத்த ஆவிக்கு அடையாளமாக இருக்கிறது. இப்போ 7ல வாசிக்கும் பொழுது, 124:7 வாசிக்கும் பொழுது, வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். Praise the Lord. கண்ணி தெரித்தது, பிசாசின் குறி ராங்கா போயிருச்சு. இது எப்படி இருக்கு? ஆனால் ராஜா கையை வச்சா அது ராங்கா போவதில்லை. இப்போ இயேசு கையை வைக்கும் பொழுது அது ராங்கா போகலை. உன்னை கையில் பிடிக்கும் பொழுது உன்னை சரியாக அதை திட்டமிட்டு எவ்வளோ பிரச்சனை வரும், என்ன போராட்டம் வரும், எதில் நீ தப்பிச்சு வரணும், எல்லாமே அவருக்கு தெரியும். ஆமாம், எல்லாத்தையும் அனைத்தையும் அறிந்தவர் அவர். எல்சடாய் இறைவன், அவர் ஏக இறைவன் எல்சடாய். ஸ்தோத்திரம். இப்போ பார்க்கும்போது வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நீங்களும் நானும் தப்பிச்சிட்டோம். கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். இப்போ வேடர் சரியாக குடி பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு நாளும் நம்ம எங்கே விள வைக்கலாம்னு பிசாசு போராடி கொண்டிருக்கிறது. மாம்ச இச்சையில விள வைக்கலாம், கண்கள் இச்சையில விள வைக்கலாம், ஜீவனத்து பெருமையில விள வைக்கலாம், அல்லது எங்கே தட்டினா அவனுடைய பலவீனம், அந்த பலவீனத்தில் எங்கே தட்டினா அவன் விழுவான்னு தெரியும். ஆனால் வசனம் சொல்லுது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலிருந்து என் பலன் பூரணமாய் விளங்கும். எனவே குடியின் ஆவியிலிருந்து அநேகரை கர்த்தர் விடுவிக்கிறார். ஸ்தோத்திரம். போதை வஸ்துகளிலிருந்து அநேகரை கர்த்தர் விடுவிக்கிறார். விபச்சார எண்ணங்களிலிருந்தும் காம எண்ணங்களிலிருந்தும் அநேகரை கர்த்தர் விடுவிக்கிறார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்பிட்டு ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஆத்துமா தான் பரலோகம் போக முடியுது. உடம்பு பரலோகம் போகலை, ஆத்துமா பரலோகம் போனால் தான் அந்த உடம்பு மறுரூபமாக முடியும். இப்பொழுது ஆத்துமா தப்பிற்று. இந்த காலை வேளையில் உங்கள் ஆத்துமாவை தப்புவிக்க அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். உங்கள் ஆத்துமாவை தப்புவிக்க அவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். எனவே நீங்கள் நானும் சொல்ல வேண்டிய காரியம் என்னவென்றால், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதம் 103:1-2 வாசிக்கணும், அறிக்கை செய்யணும். என் ஆத்துமாவே சும்மா பிரேயர் முடிஞ்சோடனே சொல்லக்கூடிய காரியம் அல்ல, அது எப்போதும் சொல்லக்கூடிய காரியம். என் ஆத்துமாவே ஸ்தோத்திரம், என் ஆத்துமாவை கர்த்தருக்கு நன்றி சொல்லு, ஸ்தோத்திரம் பண்ணு. அதை சொல்ல சொல்ல கிருபை பெறுகிறது பிரியமானவர்களே. இப்போ வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று. வேடன் குறி பார்க்குறான், சரியான குறிதான், ஆனால் கர்த்தர் குறியை மாற்றி அமைக்கிறார். இந்த நாளில் என்னைக்கோ அழிந்து போயிருக்கக்கூடிய நீயும் நானும், என்னைக்கோ கெட்டு போயிருக்க வேண்டிய நீயும் நானும் இந்த நாள் வரை பாதுகாக்கப்பட்டிருக்கோம் என்றால் அது தேவனுடைய கிருபையாக இருக்கிறது. நம்முடைய சுய முயற்சி அல்ல, சுய பரிசுத்தம் அல்ல, சுய தியாகம் அல்ல. அது சிலுவையிலே ஆண்டவர் நமக்காக ஒரு மீட்பை உண்டு பண்ணினதுனால நீங்களும் நானும் விசுவாசத்தோடு நிற்கிறோம். எனவே நம்ம இதில் பெருமை பாராட்ட ஒன்றும் இல்லை. கிறிஸ்து தான் நமக்கு எல்லாமே பண்ணிட்டார். இங்கே நம்ம ஏதோ ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கலை, நம்ம செபிக்கிறோம், நம்ம பிரயாசப்படுறோம், கர்த்தர் வாய்க்க செய்கிறார், அவ்வளோதான். ஆமே. இப்போ வேடுடைய கண்ணிக்கு நம்ம என்ன செஞ்சார்? தப்பு விற்கிறார். அதான் சங்கீதம் சொல்லும் பொழுது வேடன் அம்பையே ரெடியாக இருக்கான். ஆனால் கர்த்தருடைய கிருபை நம்மளை என்ன செய்து ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. இந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் வேடன் அம்பை எய்திருக்கலாம், ஸ்தோத்திரம், கடன்கிற அம்பை எய்திருக்கலாம், வியாதிங்கிற அம்பை எய்திருக்கலாம், அல்லது போராட்டம் என்கிற அம்பை எய்திருக்கலாம். இந்த நாளில் அம்பை வில்லை ஒடிக்கிறான்னு வாசிக்கிறோம் சங்கீதத்தில். அவர் வில்லுகளை உடைக்கிறார். ஸ்தோத்திரம். யுத்தத்தை என்ன செய்கிறார்னா அமர்த்துகிறார். இந்த நாளில் யுத்தத்தை அவர் விரும்பலை, சமாதானத்தை விரும்புகிறவர். அதில் வாசிக்கிறேன், 124:8 வாசிக்கும் பொழுது, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அவருடைய நாமத்தில் சகாயம் உள்ளது. சகாயம் என்ற ஹெல்ப், உதவி. இப்போ உதவி எங்கேருந்து வரணும் அப்படின்னா, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வருது. இந்த நாளில் சகாயத்தை தேடி மனுஷன்ட்ட போகிறோம், ஏதோ ஒன்று கிடைச்சிருமா செட்டில்மெண்ட்டுக்குன்னு பார்க்குறோம். ஆனால் அவர்கிட்ட வரும்பொழுது தான் லைஃப் டைம் செட்டில்மெண்ட் ஆகுது. ஆமாம், உங்கள் லைஃபே செட்டில்மெண்ட் ஆகணும் அப்படின்னா அவர்கிட்ட வரணும். ஸ்தோத்திரம். எனவே உதவி வரும் கண்மலைக்கு நேராக, உதவி வரும் கண்மலைக்கு நேராக என்னுடைய கண்களை ஏறெடுக்கிறேன், என்னுடைய கையை ஏறெடுத்து பார்க்குறேன். அந்த உதவி வரக்கூடிய கண்மலைக்கு நேராக, அந்த உதவி செய்யக்கூடிய அந்த கிறிஸ்து என்கிற கண்மலைக்கு நேராக என்னுடைய கரங்களை உயர்த்தி என் கண்களை அங்கே பார்க்குறேன். அப்போது நிச்சயமாக உதவி வரும். எனவே நம்முடைய உதவி <clears throat> வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் நாமத்தில் உள்ளது. எனவே உங்களுக்கு உதவி செய்ய இன்றைக்கும் ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். உங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுக்கும் பொழுது, உங்கள் உள்ளத்தை திறந்து கொடுக்கும் பொழுது இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் ஆயத்தமாக இருக்கிறார். எனவே மனுஷர் நமக்கு விரோதமாக எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டார். தலைப்பே மனுஷனுடைய கோபம், தலைப்பே அந்த வெள்ளம் போல் வரக்கூடிய, வெள்ளம் போல் வரக்கூடிய சத்துருக்களின் கோபம். இந்த கோபத்திலிருந்து இந்த நாள் வரை நம்மை பாதுகாத்தவர் நம்மை எப்பொழுதும் பாதுகாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே அவர் கோபம் நம்மேல் எருகையில் உயிரோடு விழுங்கி இருக்க ரெடியாக இருக்கான். கர்த்தர் ஒரு நாளும் ஸ்தோத்திரம் உங்கள் காலத்தை அவர் கையில் வைத்திருக்கிறார்.
உங்கள் ஜீவன் அவருடைய கரத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒப்பு கொடுக்காம ஒப்பு கொடுக்க முடியாது. ஸ்தோத்திரம். யோபு என்னெல்லாம் பண்ணி பார்க்கணும் பிசாசு பண்ணி பார்த்தான். ஆனால் யோபு ஜீவன் அவருடைய பாதுகாப்பில் இருந்தது. ஆமென். என்னென்னமோ பண்ணி பார்த்தான் பிசாசு. ஆனால் யோபுடைய ஜீவனுக்கு ஆண்டவர் ஒரு கேரண்டி கொடுத்திருந்தார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கேரண்டி கொடுக்குறார் பிரதர். ஸ்தோத்திரம். உங்கள் பெற்றோர் கேரண்டி கொடுக்க முடியாது, ஆனால் வார்த்தை ஒரு கேரண்டி கொடுக்குது. ஆண்டவருடைய வசனம் ஒரு கேரண்டி கொடுக்குது. என்னன்னா, நீ பெருகுவா, நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே அப்படின்னு சொல்லி பைபிள் அநேக கேரண்டியை கொடுக்குது, அநேக வார்த்தையை கொடுக்குது. எனவே இந்த நாளில் வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது அந்த வெள்ளம் என்னை மூழ்கி விடுமோ, அந்த வெள்ளம் என்னை அழித்து விடுமோ என்று ஒருவேளை நீ கலக்கத்தோடு அமர்ந்திருக்கலாம். நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்துவின் கொடியேற்றும் பொழுது, ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றும் பொழுது நிச்சயமாக சத்துரு சிதறடிக்கப்படுவார்கள். நீயும் நானும் வாழ்ந்திருப்போம். நீயும் நானும் இந்த பூமியிலே ஆளுகை செய்திருப்போம். அதுக்கு தான் உண்டாக்கப்பட்டிருக்கோம். ஆதாமை உண்டாக்கும் பொழுது நீங்கள் ஆளுகை செய்வீர்கள்னு சொன்னார். ஆதாமை உண்டாக்கும் பொழுது நீங்கள் ஆளுகை செய்யணும், அதுக்கப்புறம் அதை கீழ்ப்படுத்தணும், ஆண்டு கொள்ளணும்னா, பலுகி பெருகணும்னா. இந்த நாளில் ஸ்தோத்திரம் பலுகி பெருகணும் விரும்புகிறார் ஆண்டவர். நம்ம பொருளாதாரத்தில் பலுகி பெருக விரும்புகிறார். நம்ம பிளஸிங்கில் ஆசீர்வாதத்தில் பெருக விரும்புகிறார். அதை பெருகதான் தேவன் விரும்புகிறார். நம்முடைய மைண்ட் செட்டை குறுகி போக பிசாசு அநேக நேரம் பண்ணுறதை பார்க்குறோம். குறுகிய மனநிலையோடு வாழத்தான் பிசாசு நம்ம கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஆனால் கர்த்தர் விசாலமான காரியத்தில் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஆண்டு கொள்ள வேண்டும் என்று தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே ஆண்டு கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆமென். இந்த நாளை கர்த்தர் நிச்சயம் நம்ம தேவையை சந்திப்பா. நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாய் வரக்கூடிய சத்துருக்கு விரோதமாய் கர்த்தர் கொடியேற்றுவார்.